Vijay Times நேயர்களுக்கு வணக்கம். சென்னை சேப்பாக்கத்தில் நடைபெறும் இந்தியா இங்கிலாந்து டி டுவெண்டி போட்டியின் டிக்கெட் விற்பனை தேதி மற்றும் டிக்கெட்டின் விலை அறிவிப்பு வந்திருக்கிறது. அவற்றை பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்தியா இங்கிலாந்து இரண்டாவது டி டுவெண்டி போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற உள்ளது. இங்கிலாந்து கிரிக்கெட் அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் விளையாட உள்ளது. அதன்படி இவ்விரு அணிகளுக்கு இடையேயான முதல் டி டுவெண்டி போட்டி கொல்கத்தாவில் உள்ள ஈடன் கார்டன் மைதானத்தில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற உள்ளது. இந்நிலையில் சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற உள்ள போட்டிக்கான டிக்கெட் விலை மற்றும் தேதி ஆகியவை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி டிக்கெட் விற்பனை ஜனவரி பன்னெண்டாம் தேதி காலை பதினோரு மணிக்கு ஆன்லைனில் தொடங்குகிறது. டிக்கெட் விலை ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு முதல் பதினஞ்சாயிரம் வரை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த செய்தி மூலம் தமிழக கிரிக்கெட் ரசிகர்களுக்கு, முக்கியமாக சென்னை கிரிக்கெட் ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கிறது. மூணாவது போட்டி இருபத்தி எட்டாம் தேதி ராஜ்கோட்டிலும், நாலாவது டி டுவெண்டி போட்டி முப்பத்தி ஒன்னாம் தேதி பூனேவிலும், கடைசி போட்டி பிப்ரவரி இரண்டாம் தேதி மும்பையிலும் நடைபெறும். இதனைத் தொடர்ந்து இரு அணிகளுக்கும் இடையில் மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர் தொடங்க உள்ளது. இத்தொடர் முடிந்த பின் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி சாம்பியன் டிரோபி தொடர் துவங்கும் என்பதால் இந்த மூணு போட்டிகள் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா இங்கிலாந்து இடையேயான முதல் ஒருநாள் போட்டி பிப்ரவரி ஆறாம் தேதி நாக்பூரில் நடைபெறும். அடுத்து இரண்டாவது ஒருநாள் போட்டி பிப்ரவரி ஒன்பதாம் தேதி கட்டாக்கில் நடைபெறும். தொடர்ந்து மூணாவது ஒருநாள் போட்டி பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி அகமதாபாத்தில் நடைபெறும். மூன்று போட்டிகளும் பகலிரவு ஆட்டமாக நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. போட்டிகள் பகல் ஒன்றரை மணிக்கு துவங்கும். எதில் பார்க்க முடியும் என்றால் இரு அணிகளுக்கும் இடையேயான டி டுவெண்டி ஒருநாள் தொடர் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் குரூப் ஒளிபரப்பும். பான்கோட் ஆப் மூலம் போட்டிகளை நேரலையில் பார்க்க முடியும். இந்திய அணிக்கு ஒரு நாள் தொடர் தான் மிக முக்கியமானதாக இருக்கிறது. இங்கிலாந்துக்கு எதிரான ஒரு நாள் தொடரில் இடம்பெறும் வீரர்கள் அப்படியே சாம்பியன் டிரோபி தொடரில் ஆட வாய்ப்புள்ளது என்பதால் இத்தொடர் வீரர்கள் மீது பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. ரோஹித் சர்மா, கே எல் ராகுல், விராட் கோலி போன்றவர்கள் ஃபார்ம் அவுட்டில் இருக்கிறார்கள். இதனால் இங்கிலாந்துக்கு எதிரான ஒரு நாள் தொடரில் பெரிய ஸ்கோர்களை அடித்து விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். மக்களே, நமது சென்னை சேப்பாக்கத்தில் நடைபெறவுள்ள கிரிக்கெட் டிக்கெட் குறித்த தகவல் பற்றிய கருத்துக்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். மேலும் செய்திகள் அறிய Vijay Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.